Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே வந்து கோவத்தில் வந்து இருக்காங்க பாண்டி. வந்து பாண்டிக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா வானதி, இங்கே பாருங்க, உங்க அண்ணாவுக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறதும் நீங்களே, அந்த கல்யாணம் நடந்தால் தானே என்ன ஏதுன்ற எது ஒன்றும் தெரியும், அதை விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு இப்படி இருந்தா என்ன அர்த்தம் நல்லா சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து சோழனும் அவங்க போனதுக்கு அப்புறம் எது ஒன்றும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு சோழன் கிளம்பி போனதுக்கு அப்புறமா ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க பாண்டி. வந்து என்ன நினைச்சிட்டு இப்படி பேசிட்டு இருக்க, என் அண்ணனோட வாழ்க்கையை பத்தி நாங்க என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லி பேசிட்டு இருந்தா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்க, உன்னை பொறுத்த வரைக்கும் உனக்கு கல்யாணம் நடக்கணும், உன்னுடைய தேவை பூர்த்தி ஆகணும், அது மட்டும்தான் முக்கியம், வேற எதுவுமே உனக்கு முக்கியம் கிடையாது, அப்படிதானேன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. பாண்டி, நான் அப்படியெல்லாம் எதுவும் பேசல, வேற என்ன பேசிட்டு இருக்க, நீ நடந்துக்கிற விதத்திலே தெரியுது. இங்க பாருடி, என் அண்ணனுக்காக மட்டும்தான் நான் இப்ப வரைக்கும் பொறுமையா இருக்கேன், இதுக்கு மேல இந்த மாதிரி பண்ணினா உன்னை என்ன பண்ணுவேன்றது எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. என்ன பாண்டி, அப்படின்னா என்ன உனக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை அப்படிதானே? ஆமாண்டி, அப்படி கூட தான் வச்சுக்க, ஏன் எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டு பாண்டி போனதும் வானதியும் கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப இதை நினைச்சு பாண்டி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா நம்ம சேரன் வேலை செய்யற இடத்துக்கே வந்து சோழன் கிளம்பி போயிடுறாங்க. சோழன் கிளம்பி போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு, அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஆமா, உங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதுவாது உனக்கு தெரியுமா தெரியாதா? அது எல்லாம் தெரியுதுடா, என்ன விஷயம் சொல்லுன்றாங்க. இல்லை அந்த பொண்ணு பேரு என்ன? ஓ, ஜெயந்தின்றாங்க. பத்தியா, ஜெயந்தின்ற பேரெல்லாம் தெரியுது. சரி, அவங்க நம்பர் இருக்கா? அவங்க கிட்ட நீங்க எத்தனை நாள் பேசியிருக்கீங்க, எத்தனை முறை பேசியிருக்கேன்றாங்க. இல்லடா, பொண்ணு பார்க்க வரும்போது புரோக்கர் கூட்டிட்டு போனாங்களாம், அப்ப பேசினது தான், அதுக்கப்புறம்லாம் பேசலன்றாங்க. அண்ணன் என்னென்ன சொல்ற? ஆமாண்டா, அதுக்கப்புறம்லாம் எதுவும் பேசலன்னு சொன்னதும் இதை கேட்ட உடனே வந்து இப்போ சோழன் வந்து இப்போ உன்னுடைய நம்பர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கா இல்லையா? இல்லை நம்பரெல்லாம் இல்லைன்னு சொன்னதும் சரி இப்போவே நான் கால் பண்ணி புரோக்கர் கிட்ட ஃபோன் நம்பர் வாங்குறேன்றாங்க. ஏய், அவங்க ஏதாவது நினச்சிக்க போறாங்க, வேணாண்டா, நீ கொஞ்ச நேரம் அமைதி இரு, யாரு என்ன நினைக்கிறது, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன், நீ கொஞ்சம் பொறுமையாக இருன்னு சொன்னதும் ஏண்டா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு புரோக்கருக்கு கால் பண்ணுறாங்க. புரோக்கரும் வராங்க. புரோக்கர் வந்ததுமே வந்து இங்கே பாருங்க, என் அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துருக்கீங்களா, அந்த பொண்ணோட நம்பர் வேணும் என் அண்ணனுக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சரி நான் அனுப்புறேன்றாங்க. அனுப்புறேன்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னதும் கண்டிப்பாக அனுப்புறேன்னு சொல்லிட்டு உடனே நம்பர் அனுப்புகிறாங்க. அண்ணன் உன் ஃபோன் கொடு, உன் ஃபோன்லேயே நான் சேவ் பண்ணி வைக்கிறேன், அவங்க பேர் என்ன? ஜெயந்தியா? சரி நான் சேவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஜெயந்தின்னு சேவ் பண்ணி ஹார்ட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இதை பார்த்த உடனே ஏய் என்னடா ஹார்ட்டெல்லாம் போட்டு வச்சிருக்கேன்றாங்க.
ஆமாண்ணே, இந்த பேரை பார்த்தா தான் நமக்கே ஒரு மாதிரி கிலுகிலுப்பாக இருக்கும் நல்லா சொல்லி சோழன் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அனிஷ் வந்து கேட்குறாங்க, என்ன பையா லவ் மேரேஜ்ன்றதுனால இந்த மாதிரி எல்லாம் நீ சொல்லிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு நல்லா சொல்லி எப்படி சமாளிக்கணுமோ அப்படியெல்லாம் வந்து சமாளிச்சுட்டு வந்து இருக்காங்க. சரிண்ணே நான் போகிறேன், நீங்கள் வந்து எது ஒன்றும் அவங்க கால் பண்ணால் தயவு செஞ்சு கொஞ்சம் பேசுனேன்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு இப்போ அங்கேருந்து கிளம்பி போகலன்னு சொல்லிட்டு சோழன் கிளம்பி போகிறாங்க. இப்போ நிலவு பிக் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க சோழன். போகலாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. போகலான்றாங்க. எங்க உங்களுக்கு ஏதாவது காஃபி குடிக்கணும் அந்த மாதிரி ஏதாவது ஃபீலிங் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு காஃபி கொடுக்கணும் போல இருக்குன்னு சொன்னதுமே சோழன் எனக்கு தெரியுங்க, நீங்கள் இப்படி தான் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் உங்களுக்காக நான் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வேற லெவலில் சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க நம்மளுடைய நிலா வந்து. சரிங்க நம்ம போகலாமா? போகலாம். எங்கே போகலான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம வந்து அந்த பொண்ணை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இப்போ ஜெயந்தி ரெஸ்டாரண்ட்டில் வெயிட் பண்ணுறாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இப்போ தான் வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி என் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு சம்மதமா சொல்லி கேட்குறாங்க. உடனே அதுக்கு ஜெயந்தி கேட்குறாங்க, என்னங்க வந்ததுலேருந்து இதே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, சம்மதத்தினால தான் எங்களுக்கு ஓகேன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் அண்ணனை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது கூட்டு குடும்பம், ஒருத்தர் விட்டு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, இது எல்லாமே அண்ணன் உங்ககிட்ட சொல்லியும் இந்த குடும்பத்தை ஏற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு சம்மதமாடுறாங்க. இங்கே பாருங்க, என்னுடைய முதல் ஹஸ்பண்ட் இருக்கான் பாருங்க, அவன் வந்து என்னை எப்படி எல்லாமோ கன்வின்ஸ் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சான் தெரியுமா? அவனை விட நான் வந்து இன்னும் அதிகமாக வந்து சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கேன். அவன் முன்னாடி நான் சந்தோஷமா வாழ்ந்து காட்டணும், இது மட்டும்தான் என்னுடைய எண்ணமா இருக்கே தவிர வேற எதுவுமே என்னுடைய எண்ணம் கிடையாதுன்னு சொல்லிட்டு சேரனை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம அவங்க ஹஸ்பண்டை பழி வாங்கணுன்றதுக்காக தான் இந்த கல்யாணமே பண்றன்ற மாதிரியே வந்து பேசுறாங்க. இது நிலாவுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கிறதுல, சோழனுக்கும் பிடிக்கிறதுல. சரிங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு நிலா வந்து அமைதியை ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க இது, அண்ணனை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டை வெறுப்பேற்றணுன்றதுக்காகவே கல்யாணம் பண்ண போறேன்ற விஷயமா சொல்றாங்களே, என்னங்க இது, இது எப்படிங்க நம்ம ஏத்துக்கிறதுன்றாங்க. இன்னும் கல்யாணத்துக்கு இருக்குல்ல நாள், அதுக்குள்ள என்ன நடக்குது என்ன நடக்குதோ அதை பார்த்துக்கலாம் விடுங்க, இதுக்கு மேலே இதை பத்தி பேசி என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு நிலாவும் சொல்றாங்க. சரிதாங்கன்னு சொல்லிட்டு இப்ப சோழனும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப வானதியை காட்டுறாங்க. வானதி வந்து பாண்டி பேசினது எல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அதே மாதிரிதான் பாண்டியும் வானதி பேசினது எல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வானதி கால் பண்றாங்க. அப்ப கூட பாண்டி போன் எடுக்கிறதுல என்ன பாண்டி நீ இப்படியெல்லாம் இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. லவ் பண்ணுற பொண்ணு முக்கியமா குடும்பம் முக்கியமானா முதல்ல நீ குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு குடும்பத்துக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குற. அப்போ நான் எப்படி போனாலும் பரவாயில்ல நீ நினைக்கிறியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பார், எனக்கு நீயும் தான் முக்கியம், அதை விட என் குடும்பம் முக்கியம். நீ வந்து பண்ணிட்டு இருக்க வேலை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல தெரியுமா? என் அண்ணன் வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக என் அண்ணனுக்கு முதல்ல கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறியே, அது தப்பே இல்லையா? என் அண்ணன் எங்களுக்காக எவ்வளவு விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, என்னால் அவரோட லைஃப் எப்படி போனாலும் பரவாயில்ல, என் சந்தோஷம் தான் முக்கியம்னு சொல்லிட்டால என்னால் நினைக்க முடியாது வானதி. வேலை உனக்கு கல்யாணம் அவ்வளோ அவசரம் ரொம்ப முக்கியம்னா உன் வீட்டில் பார்க்குற நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு. எனக்கு என் அண்ணனோட லைஃப் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதோ அப்போ தான் என்னாலையும் கல்யாணம் பண்ணிக்க முடியும். உன் இஷ்டத்துக்கெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிட்டாலாம் இருக்க முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. பாண்டி இதுதான் உன்னுடைய முடிவா? அதுக்கப்புறம் வானதி இப்படி பண்ணிட்டாலேன்னு சொல்லிட்டு என் மேலெல்லாம் உன் கோவத்தை காட்டக்கூடாது. இங்கே பார், நீ கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது, நீ தாராளமாக கல்யாணம் பண்ணிட்டு போன்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லிடுறாங்க. இதே வீரப்பக்காகவாது கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணி காட்ட வேண்டாம், கண்டிப்பாக நான் யாருன்றதை உனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு வானதி கோவமா ஃபோனை கட் பண்ணுறாங்க. உடனே சோழன் அங்கே வந்து ஏ என்னடா திரும்பவும் சண்டையான்றாங்க. பின்ன என்னடா எப்போ பாரு கல்யாணம் கல்யாணம்னு பேசி கடுப்படிக்கிறா தெரியுமா? எனக்கு இப்போ கூட பயமா இருக்கு, அண்ணன் ஒருவேளை இவளோட டார்ச்சர் தாங்க முடியாம தான் எப்படிப்பட்ட பொண்ணா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாரோன்னு எனக்கு இவன் மேல சந்தேகமா இருக்குன்றாங்க. ஆமாண்டா, அந்த பொண்ணு கூட என்ன பேசுது தெரியுமா? அந்த புருஷனை பழி வாங்கணுன்றதுக்காக தான் இவ இப்படி பண்ணிட்டு இருக்காடான்றாங்க. அப்படின்னா அப்படிப்பட்ட கல்யாணமே தேவையில்லை, பார்க்கலாம் எது வரைக்கும் போகுதோ பார்க்கலாம் இருன்னு சொல்லிட்டு சோழனும் பாண்டியும் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. ஒருவேளை நம்ம சேரனுடைய கல்யாணம் நடக்குமா இல்லையா? அப்படி ஒருவேளை நடக்கிறதுக்கு முன்னாடியே இப்ப நம்ம வானதி என்ன செய்ய போறாங்க? பாண்டியை விட்டுட்டு வேறு ஒருத்தனை கல்யாணம் பண்ணிப்பாங்களா? அப்படி ஒருவேளை கல்யாணம் பண்ணா பாண்டியோட லைஃபும் சேரனோட லைஃப் மாதிரி கேள்விக்குறி ஆகுமா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.